Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம அபிராமி ரேவதி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா ரேவதி, என் புள்ள ரொம்ப நல்ல பையன், அவன் இவ்வளோ சூழ்ச்சியெல்லாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாதுமா. கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனை நீ புரிஞ்சுப்ப. அவன் ரொம்ப நல்லவம்மா, அவன் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவான். நீதாம்மா அவன் கூட சேர்ந்து நல்லபடியா குடும்பம் நடத்தணும் அப்படின்னதும், இங்க பாருங்கம்மா, உங்க மேல நான் நிறைய மரியாதை வச்சுக்கேன், அதனால நீங்களே அதை கெடுத்துக்க வேணாம் அப்படின்னதும் இந்த பக்கம் அபிராமி, சரிம்மா ரேவதி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவீங்க, கண்டிப்பா நீயும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்வ, நான் கிளம்புறேம்மா அப்படின்னுட்டு நம்ம அபிராமி அங்கிருந்து கிளம்பினதும் இந்த பக்கம் ரேவதி வந்து ச்சே, எல்லாரையும் ஏமாத்தி கைக்குள்ள போட்டு வச்சிருக்கா, அவ நல்ல பிள்ளையா இருந்தா நீங்க எதுக்கு இப்படி ரேஷன் கடை அது இதுன்னு ஏறி இறங்கணுமா, இவன் பணத்துக்காகவும் என்ன அடியணுங்கிற நோக்கத்துக்காகவும் தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்கான், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எங் உங்க எல்லாருக்குமே இவனை பற்றி தெரிய வரும் என்கிற மாதிரி ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik என்ன பண்றாங்கன்னா, அவங்க இன்ஸ்பெக்டர் சரவண கிட்ட வந்து எப்படியாச்சும் மகேஷை கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ சரவணனும் அங்கே இங்கே தேடி நம்ம மகேஷ் இருக்கிற லொக்கேஷனை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்த Karthik இன்ஃபார்ம் பண்ணதும் உடனே Karthik மகேஷை பார்க்கறதுக்காக ஒரு இடத்துக்கு வராங்க. வந்ததும் இந்த குடோன்ல தான் மகேஷ் இருக்காங்க, கார்த்தி நம்ம போனோம்னா ஈஸியா காப்பாத்திடலாம் அப்படின்னதும் Karthik கும் நம்ம இன்ஸ்பெக்டர் சரவணனும் என்ன பண்றாங்கன்னா அந்த குடோனுக்கு போனதும் உடனே மகேஷை வந்து பார்த்துடுறாங்க. இது பார்த்து மகேஷ் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க, இவன் இங்க எப்படி வந்தான் அப்படின்னு. உடனே அங்க இருக்கிற ரவுடிங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சு Karthik வந்து துவம்சம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, டேய் எப்பட்றா நீங்க வந்த, யாரா நீங்க தூக்கிட்டு வந்தா சொல்லுடா அப்படின்னு Karthik வந்து அடிச்சதும் எல்லாம் சாமுண்டீஸ்வரி தான், அவங்க உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காகத்தான் என்ன கடத்திட்டாங்க, ப்ளீஸ் சார் என்ன விட்டுருங்க சார், இனி நான் உங்க லைஃப்லயே வரமாட்டேன் அப்படின்னதும், இங்க பாரு அங்க ரேவதி என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கா, அதனால நீ கெட்டவன், அதே போல உனக்கும் அந்த மாயாவுக்கு இருக்கிற தொடர்பு வந்து ஒழுங்கு மரியாதையா ரேவதி கிட்ட சொல்லு, நீ எல்லா உண்மைகளையும் ரேவதி கிட்ட சொன்னீன்னா கண்டிப்பா உன் வழி பக்கமே நாங்க வரமாட்டோம் அப்படின்னது. சரி சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் ரேவதி கிட்ட சொல்லிடுறேன், ஆனா பிளீஸ் என்னை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னதும் சரி வா அப்படின்னுட்டு நம்ம கார்த்தி என்ன பண்றாங்கன்னா மகேஷ ரேவதி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அடியாட்கள் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, மேடம் உங்க வீட்டு மாப்பிள்ளை எங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு மகேஷை காப்பாத்திட்டு வந்துட்டாரு அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ச்சே, அதுக்குள்ள எப்படி கண்டுபிடிச்சா ராஜா? ஓகே நான் பாத்துக்கிறேன், போனை வைங்க. ஆனா நான் தான் அந்த மகேஷை தூக்குனேங்கிற விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது சரியா அப்படின்னதும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம Karthik மகேஷை வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. மகேஷை பார்த்த ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. மகேஷ் எங்க போன நீ சொல்லு அப்படின்னு இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து கேட்டதும் மகேஷ் திருதிருன்னு முழிக்கிறாங்க. ரேவதி, இதுல உனக்கு புரியலையா? இந்த டிரைவர் தான் போய் கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னா இவனாவே தூக்குவானா, இவனே காப்பாத்துன மாதிரி நடிப்பானா? மகேஷ் தைரியமா நீங்க உண்மையை சொல்லுங்க, இந்த Karthi தானே இந்த ராஜா தானே உங்களை தூக்குனா சொல்லுங்க அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா நீ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத, மகேஷ் நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சாமுண்டீஸ்வரி முறைச்சு பார்த்ததும் ரேவதி அவன் உன்னை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகவும் என்ன நீ கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவும் கல்யாணம் முடியும் வரைக்கும் ஒரு இடத்துல கட்டி போட்டா. இன்னைக்கு அவனாவே வந்து என்ன அவுத்து விட்டுட்டு உன்கிட்ட வந்து நானும் மாயாவும் தப்பான நடத்தை பண்றவங்க அப்படின்னு சொல்ல சொல்லி மிரட்டுறா ரேவதி. எனக்கு பயமா இருக்கு ரேவதி, இவன்கிட்ட இருந்து நீ தான் காப்பாத்தணும். இங்க பாரு, இனி உன் லைஃப்ல நான் வரமாட்டேன், தயவு பண்ணி இவன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு அழுததும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. முக்கியமா ரேவதி வந்து சி நீ எல்லாம் ஒரு ஆளா, நான் உன் மேல இவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன் தெரியுமா, உங்க அம்மா வந்து சொல்லியும் கடைசி நொடி வரைக்கும் நம்பினேன், கண்டிப்பா ராஜா இப்படி பண்ணிப்பாரா அப்படின்னு. ஆனா இப்படி பண்ணிட்டே நீ எல்லாம் நான் என்னன்னு சொல்றது அம்மா, இதுக்கு என்னம்மா சொல்ல போறீங்கன்னு நான் சொன்னேன்ல, இந்த ராஜா தான் மகேஷை தூக்கி வச்சிருக்கான்னு, எதுக்காக இப்படி பண்ண சொல்லு, இந்த சொத்துக்காகவோ என்ன அடையணுங்கிற நோக்கத்துக்காகவும் தானே சொல்லு அப்படின்னதும் இங்க பாருங்க போதுங்க, அவன்னா சொத்து உங்க மேல ஆசைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த அளவுக்குலாம் எனக்கு உங்க மேல ஆசை கிடையாது, இந்த குடும்பத்துலன்னு எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, எத்தனை வாட்டி என்கிட்ட நீங்க பழகிருப்பீங்க, அப்போல்லாம் ஒரு தப்பான பார்வை பார்த்திருப்பேனா இல்ல தப்பான பழக்கம் தான் பழகிருப்பேனா, இந்த கல்யாணத்தை நீங்க பண்ணணுங்கிறதுக்காக எல்லா வேலைப்பாடுகளையும் பண்ணது நாங்க, அப்படி இருக்கும்போது எதுக்குங்க நான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், டேய் எதுக்குடா போய் சொல்ற, உண்மையை சொல்றா அப்படின்னு சொல்லி காட்டி வந்து அடிக்கிறாங்க. ஓஹோ நீ இப்படி எல்லாம் அடிச்சா எங்க உன் பக்கம் அவன் சாய்வான்னு தானே இந்த அடி அடிக்கிற ரேவதி, இது எல்லாம் இவனோட நாடகம் ரேவதி, பாவம் மகேஷ் அப்பாவி இப்படி பண்ணிட்டான் அக்கா இப்பவாச்சும் உனக்கு புரியுதா அப்படின்னு சந்திரா ஒரு பக்கம் ரேவதியை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு உண்மையை சொல்ல முடியாத சூழ்நிலையில தவிச்சிட்டு இருக்காங்க. மேடம் ப்ளீஸ் மேடம், உங்க லைஃப்ல இனி நான் வரமாட்டேன், இந்த டிரைவர் கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க அப்படின்னு இந்த பக்கம் மகேஷ் சாமுண்டீஸ்வரியை கெஞ்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி மகேஷ் கண்ணத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னா அடிக்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ கூட தப்பு பண்ணது இந்த ராஜா, அப்படி இருக்கும்போது எதுக்குமா இப்போ மகேஷை அடிக்கிறீங்க? பாவம்மா, மகேஷ் என்ன தப்பு பண்ணாருமா, என்ன விரும்பினதை தவிர சொல்லுங்க அப்படின்னு போதும் போதும் ரேவதி நிறுத்து, நானும் உண்மையை சொல்லக்கூடா சொல்லக்கூடாதுன்னு பொறுமையா இருந்தேன், நீ என்ன சொல்ல வச்சிடுவ போல இருக்கே. இங்க பாரு, ராஜா சொல்ற மாதிரி இந்த மகேஷும் மாயாவும் தப்பானவங்க ரேவதி, ஃபர்ஸ்ட் நீ அதை நம்பு அப்படின்னதும், என்னம்மா அந்த ராஜா கூட சேர்ந்து நீங்களும் என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா, யாரு என்ன சொன்னாலும் நான் சத்தியமா நம்பவே மாட்டேன் அப்படின்னு போது இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மயில் வந்து ஆரம்பத்தில் கோவிலில் ஒரு வீடியோ எடுத்திருப்பாங்க மகேஷ் உளர்னதெல்லாம். ஸோ அந்த வீடியோ வந்து நல்லபடியாக வேலை செஞ்சுருக்கணும். ஸோ அதை வந்து மயில் ரகசியமாக Karthik கிட்ட காமிச்சுக்கணும். இப்போதைக்கு சொன்னால் பிரச்சனை வரும்ப்பா அப்படின்னு நீயே சேஃபாக வச்சுருக்கோ அப்படின்னு இந்த பக்கம் வீடியோவை Karthik கிட்ட கொடுத்துருக்கணும். அப்போது Karthik வந்து சரிங்க நாங்கள் எல்லாரும் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆனால் இந்த மகேஷ் சொன்னால் நம்புவீங்களே, இந்தாங்க இந்த வீடியோவை பாருங்க, இதைத்தான் மயில் கோவிலில் வச்சு உங்ககிட்ட காட்ட வந்தாரு, அன்னைக்குன்னு பார்த்து வீடியோ வந்து ப்ளே ஆகாமல் நின்றுட்டு இப்போ பாருங்க அப்படின்னதும் ரேவதி மகேஷ் உளர்னு எல்லாத்தையும் அந்த வீடியோவில் பார்ப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு குடிச்சிட்டு உளர்னாங்க இல்லையா அந்த வீடியோ. ஸோ இதை பார்த்து எல்லாரும் செம்மையாக அதிர்ச்சி ஆவாங்க. அப்போவாச்சும் ரேவதி வந்து மகேஷ் தப்பானவன்னு நம்புவாங்க. ஸோ இப்படி ஒரு ட்விஸ்ட்டு கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.